திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த நிர்வாகியும் மூத்த அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் தற்பொழுது கடும் கோபத்தில் இருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. மத்திய சென்னையே தற்பொழுது தனது மகனுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது மத்திய சென்னையே மீண்டும் தயாநிதி மாறன் அவர்களுக்குத்தான் ஒதுக்கப்படுவதாக திமுகவில் தற்பொழுது பேச்சுவார்த்தையும் அடிபட்டு வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தலைவர் எடுக்கக்கூடிய முடிவே இறுதியானது என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூறிவிட்டார். ஆனால் நேற்று வந்தவர் தற்பொழுது என்னை அலட்டுவதற்கு தயாராகிவிட்டாரா, இது நியாயமா என்ற ஒரு கேள்வியின் அடிப்படையில்தான் தற்பொழுது நேரடியாகவே ஸ்டாலின் அவர்களிடம் முறையிட்டிருக்கிறார். அடுத்த முதல்வர் கலைஞர் அவர்கள் இறந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றியடைந்த பொழுது அடுத்த முதல்வர் நான் தான் என்று கூறியிருந்தால் தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் முதல்வராகவே இருந்திருக்க முடியாது என்று நேரடியாகவே தற்பொழுது துரைமுருகன் அவர்கள் முதல்வராக வந்திருப்பார், இல்லை என்றால் திராவிட முன்னேற்றக் கழகம் இரு அணிகளாக பிரிந்திருக்கும் என்று நேரடியாக துரைமுருகன் அவர்கள் கூறியது ஸ்டாலின் அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தனது மகனை எம்பியாக பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் தற்பொழுது துரைமுருகன் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதையும், துரைமுருகன் அவர்களை பற்றியான அனைத்து தகவல்கள் வெளியே கசிந்துவிடக்கூடாது. மணற்கொள்ளையின் மூலமாக தற்பொழுது அறுபதாயிரம் கோடி மெகா ஊழல் துரைமுருகன் அவர்கள் செய்திருக்கிறார். இதிலிருந்து உங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் மத்திய சென்னையை உங்களுக்கு ஒதுக்க முடியாது. மீறி ஒதுக்கினால் அது மிகப்பெரிய ஒரு கலவரமாகவும் அதிமுகவை போல் திமுகவிலும் உட்கட்சி மோதல் நிலவும் என்றும் துரைமுருகன் அவர்களிடம் ஸ்டாலின் அவர்கள் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் தற்பொழுது பிரான்ஸ் நாட்டிலிருந்து திரும்பி வந்தவுடன் தொகுதி பங்கீடு பற்றி துரைமுருகன் அவர்கள் பேசியதால் கடும் கோபத்தில் துரைமுருகன் அவர்களை மரியாதை இல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் பேசியதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இதனால் துரைமுருகன் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறவுள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. பார்க்கலாம், தனது மகனுக்காக கட்சியை உதறுகிறாரா அல்லது அறுபதாயிரம் கோடி மெகா ஊழலில் இருந்து தப்பிப்பதற்காக கட்சியில் பயணிக்கிறாரா என்பதை பார்க்கலாம்.